அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. முன்மாதிரி வழிகாட்டி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் என்னை கடினமான போக்கு உள்ளவனாகவோ எவரையும் வழிதவரச் செய்பவனாகவோ அனுப்பவில்லை. மாறாக நன்னெறியை எளிதாக்கிச் சொல்லும் ஆசானாகவே என்னை அனுப்பியுள்ளான் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹ்மத் என்ற நூலிலே 14515 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தவரை உணர்ந்து விளங்கும் நுண்ணறிவு படைத்தவர்களாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வையகத்தில் வாழ்ந்து வழிகாட்டினார்கள். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கக்கூடிய வித்தியாசமான திறமைகளை, மனமாற்றங்களை, மனநிலைகளை உற்சாகப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை, விருப்பங்களை, அபிலாஷைகளை, நோக்கங்களை எல்லாம் அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதல் மிகச்சிறந்த முன்மாதிரியாக அமையப்பெற்றிருக்கிறது. இந்த ஆற்றல் மேலோங்கி இருப்பவர்கள் மற்றவர்களுடைய உள்ளங்களில் மறைந்து கிடக்கும் ஆற்றலை அறிந்து அவர்களை இந்த பூமி பந்தின் மீது மிக பெரும் மனிதர்களாக உருவாக்கி விடுவார்கள் என்று அறியப்பட்டிருக்கிறது. அத்தகைய மகத்தான ஆற்றல் கொண்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் வேதமறை குர்ஆனிலே தெளிவுபடுத்துகின்ற போது, அல்லாஹ் நம்பிக்கையாளர்கள் மீது மெய்யாகவே அருள் புரிந்திருக்கிறான். அவர்களுக்காக ஒரு தூதரை, அதுவும் அவர்களிலிருந்தே அனுப்பியுள்ளான். அவர் அந்த மக்களுக்கு அல்லாஹுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களை பரிசுத்தமாக்கியும் வைக்கிறார். அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன் பகிரங்கமான வழிகேட்டில் இருந்தனர். அல் குர்ஆன் அத்தியாயம் 3 சூரத்து ஆலு இம்ரான் வசனம் 164 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
பகிரங்கமான வழிகேட்டில் இருந்தவர்களை பரிசுத்தமாக்கி வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்களை உயர்ந்த மனிதர்களாக உருவாக்கிய பெருமை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே சாரும். அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் நான் இனிய குரலில் குர்ஆன் ஓதுவதை பாராட்டி, நீங்கள் நேற்றிரவில் குர்ஆன் ஓதிக் கொண்டிருந்ததை செவியுற்றேன். அப்போது நீங்கள் என்னை பார்த்திருந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அது எப்படி இருக்கிறது தெரியுமா? அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த இனிய குரல் ஒன்று உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று அபூ மூசல் அஷ்அரி குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சொன்ன செய்திகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கும் மிகச்சிறந்த நெறிப்படுத்துகின்ற ஒரு சூழலுக்கும் அவர்களை கொண்டு சென்றது என்பதைத்தான் அவர்களுடைய வாழ்வியல் வரலாறு நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றின் உள்ளமையை புரிந்து நடக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.